தொட்ட துறைகளில் எல்லாம் வெற்றி கொடி நாட்டி வரும் LakshmiCeramics நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு Muthuraman அவர்களை கற்றதும் பெற்றதும் என்ற தலைப்பில் பேச அன்போடு அழைக்கின்றோம்.
இது வந்து ஒரு மிக்சட் க்ரௌடாக இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு என்ன பேசுகிறேன்னு தெரியல. ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா இருப்பாங்கன்னு நினச்சி வந்தேன். இங்கே இருக்காங்க. ஓகே, என்கிட்ட இருக்குது ஒன்றே ஒன்று தான். இப்போ அவரை மாதிரி நான் ஐஏஎம்மில் படிக்கலை, பிஹெச்டி டெக்லாம் படிக்கலை, அனுபவம் மட்டும்தான் இருக்குது. அந்த அனுபவத்தை நான் பகிர வந்திருக்கிறேன். பொதுவாக நான் வந்து எங்கே பேசினாலும் கொஸ்டின் ஆன்சர் வைப்பேன். ஏன்னா என் பெருமையை பேசுகிறதோட உங்கள் தேவைக்கு நான் பேசணும், அவங்க டவுட்டை நான் கிளியர் பண்ணணும். இப்போ நம்ம சிங்கை ராமச்சந்திரன் பேசுன மாதிரி அது ஒன்று தான் முக்கியம். அண்டர்லைன் பண்ண வேண்டியது கிளாரிட்டி. வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் தெளிவு இருக்கோ அவன்லாம் சத்தியமாக ஜெயிச்சிருவான். தெளிவு எப்படி இருக்கணும்னால் தன்னை பற்றி சிந்திச்சா தான் தெளிவு வரும். எல்லாரும் அடுத்தவனை பற்றி விடிய விடிய பேசுவான், தன்னை பற்றி பேசினா பத்து நிமிஷம் பேச கண்டென்ட் இருக்காது. யார் தன்னை பற்றி ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் யோசிக்கிறானோ அவனுக்கு கிளாரிட்டி வந்துடும். நம்ம ஹார்ட்வேர் தெரிஞ்சுக்கிற மாதிரி சாஃப்ட்வேர் தெரிஞ்சுக்கிற மாதிரி முதல்ல உன்னை பற்றி நீ தெரிஞ்சுக்க, அப்போ தான் உருப்பிடலாம். இல்லாட்டி உருப்புறது கஷ்டம். என்னோடய ஸ்ட்ரென்த்து என்னோடய வீக்னஸ் என்னன்னு தெரியணும். முட்டா பயிலும் மயில் கல்லும் தான் ஒரே இடத்துல இருப்பான், பாக்கியெல்லாம் நகர்ந்து போகணும். வாழ்க்கையில் வளர்ச்சி ரொம்ப முக்கியம். வளர்ச்சி இன்றியமையாதது. வளர்ச்சி இல்லாட்டி நம்மளை நமக்கே பிடிக்காது. உலகத்தில் அடுத்தவன் நம்மளை விரும்புறதுக்கு முன்னாடி முதல்ல நம்மளை நம்ம விரும்பணும். நம்மளை விரும்புகிற மாதிரி நம்ம நடந்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பிறந்தவன். எங்கள் அப்பா இந்தியன் பேங்க்கில் கிளர்க்கு. எனக்கு சின்ன வயசில் தொழில் பண்ண எனக்கு ஆசை. எனக்கு ரா மென்ட்ரிங் பண்ணது எங்கள் அப்பா. அப்போ நான் வந்து என்ன படித்தா சீக்கிரம் படித்தா சீக்கிரம் தொழிலுக்கு வரலான்றக்கா நான் டிப்ளமோ அன்றைக்கி தேர்ந்தெடுத்தேன். நான் டென்த்து படித்தேன் நைன்டீன் எயிட்டி டூவில். ஆண்டவன் எல்லாருக்கும் கொடுத்த ஒரே ரிசோர்ஸு டைம். இந்த டயத்தை யாரெல்லாம் வேஸ்ட் பண்ணலையோ அவன்லாம் ஜெயிச்சிட்டான். இந்த டயத்தை எவன்லாம் அடுத்தவனை பற்றி பேசினானோ வீணாக போயிட்டான். நமக்காக முள் நிற்காது, கெட்டிக்காரனுக்காக முள் வேகமாக ஓடாது, முட்டாளுக்காக முள் ஸ்லோவாக ஓடாது. முள் ஓடிக்கிட்டே இருக்கும். முள்ளை மீறி நீ ஓடினா நீ ஜெயிக்கலாம், முள்ளை மீறி பின்னாடி போனால் தோத்துடலாம். இவ்வளோதான். அப்போ நம்ம வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஏங்குபவன் மனிதன். சுடுகாடுக்கு போகிற முன்னாடி செகண்ட் வரைக்கும் சுறுசுறுப்பு வந்துட்டு செத்து போயிரு. யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வாழாத, பூமிக்கு பாரமாக இருக்காத. சின்ன வயசில் நான் தொழிலுக்கு வரணும்னு நினச்சனால எங்கள் அப்பா சொன்னனால நான் வந்து டிப்ளமோ படித்தேன் மெக்கானிக்கல். சின்ன வயசில் நிறைய பாலிசிலாம் வச்சுருந்தேன், காசு கொடுத்து சீட்லாம் வாங்கி படிக்கக்கூடாதுன்னு. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா பாலிசிலாம் தூக்கி போட்டுடணும், ஜெயிச்சதுக்கப்புறம் பாலிசியை வச்சுக்கணும். வாழ்க்கையில் இங்கே வந்து நம்ம நாட்டில் வந்து மூளைக்கு மரியாதை இல்லை, இருப்புக்கு தான் மரியாதை. பேங்க்கில் பேலன்ஸ் இருந்தால் தான் மதிப்பான், பணம் வச்சுருக்கணும் தான் கேட்பான். அதனால முதல்ல அதை ஜெயிச்சுட்டு வென்றவன் பக்கம் வேதமானதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் சொல்லலாம். அது வரைக்கும் நம்ம வந்து ஜெயிச்சிடணும் முதல்ல. நான் வந்து பதினெட்டு வயசில் வேலைக்கு போனேன். ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன். நான் டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் தான் படித்தேன். திருச்சியில் விகேஎனில் ஒர்க் பண்ணேன்.
எனக்கு நானூறுரூவா சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்ந்த ஷிஃப்ட்டு சூப்பர்வைசராக வேலைக்கிறப்ப எனக்கு ஆறாயிரரூவா சம்பளம். நான் படித்த படிப்புக்குள்ள கான்ட்ரிபியூஷன் டு the company. நம்ம எதை எவ்வளோ சின்சியராக பண்ணுறோமோ, எவ்வளோ நேரம் உழைக்கிறோமோ அதான் நம்ம வளர்ச்சி. பதினாறு மணி நேரம் உழைப்பேன் சின்ன வயசில். எனக்கு ரிப்போர்ட்டிங் பிஇ எம்இலாம் கொடுத்தாங்க. உங்கள் அப்பா எங்கள் அப்பா ஒரு வாட்டி என்னை கம்பெனிக்கு பார்க்க வந்தாங்க. பார்க்க வந்தப்போ எனக்கு கம்பெனியில் கொடுத்துருக்க மரியாதையை பார்த்தாங்க. எத்தனை கோடி ஜாபாக இருந்தாலும் என்னால் பண்ண முடியும். டே நீ தொழில் பண்ண ரெடி ஆகிட்ட போல் நான் உனக்கு பணம் தரேன், நீ தொழில் பண்ணுறேன்னா பண்ணலான்னாங்க. அடுத்த நாள் வேலையை விட்டேன். நான் பண்ண முதல் தப்பு. ஏன்னா டெக்னிக்கலாக எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கமர்ஷியல் நாலேஜ் இல்லாமல் பிஸ்னஸில் ஜெயிக்க முடியாது. கமர்ஷியல் நாலேஜ் வேணும். எங்கள் அப்பா அன்றைக்கி கொடுத்தது ஐம்பத்தாயிரம் ரூபா முதல். நான் வந்து திருச்சியிலேருந்து மதுரைக்கு தொழில் பண்ண வந்தேன். இண்டஸ்ட்ரியை வந்து மதுரைக்கு வைக்க வந்தேன். நான் பண்ண ரெண்டாவது தப்பு, மதுரைக்கு இண்டஸ்ட்ரீஸுக்கு சம்மந்தமே இல்லை. இப்போ இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்லாம் நடக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மதுரைக்காரங்களுக்கு ஆசையை தூண்டி தொழில் முனைவோராக ஆக்கணும். நீங்கள் வெளியூரில் போய் தேட வேணாம். ஏன்னா மதுரை மதுரையில் வந்து ரொம்ப கண்டென்டட் லைஃப், போதும் போதும் போதும்னே இருப்பாங்க. பாசம்தான் ஜாஸ்தி, தேவை ஜாஸ்தி இல்லை. இங்கே வந்து அவ்வளோதான் ஜாஸ்தி. நான் வந்து ஒரு லேத்து ஒர்க் ஷாப் வச்சேன். முதல்ல நான் பண்ண சைக்கிள் ரிக்ஷா ஸ்பேஸு. எனக்கு வந்து ஒரு பெரிய வருமானம் இல்லை. அடுத்து நான் டெக்ஸ்டைல் மில் ஸ்பேஸுக்கு போனேன். பேங்க் இன்றைக்கி மாதிரிலாம் இன்றைக்கி வளரல. பேங்க்லலாம் செக்கு ஒரு செக்கு கிளியரிங் போட்டால் அவுட் ஸ்டேஷன் செக்லாம் இருபத்தொரு நாள் ஆகும். கோஆப்ரேட்டிவ் பேங்க் செக்கெலாம் அந்த மில்லு முதலாளி சொன்னால் தான் பாஸ் ஆகும். இப்போ வந்து டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆகிடுச்சு. அப்போ எனக்கு வந்து அன்றைக்கி அந்த வயசில் முடிவு பண்ணேன், இருபத்தி ரெண்டு வயசில் பணம் இருந்தால் பணத்தை பண்ணலாம், பணம் இல்லாட்டி பண்ண முடியாது. அன்றைக்கி எனக்கு தேவை டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ். ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா எனக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் வேணும். அப்போ குவிக் மணிக்காக போனேன், ஷேர் மார்க்கெட்டுக்கு போனேன். ஷேர் வாங்கினேன், தூங்கி எந்திரிச்சேன், விலையேறுனுச்சு, தூங்கி எந்திரிச்சேன், விலையேறுனுச்சு. உலகத்துலேயே நான் தான் பெரிய கெட்டிக்காரன்னு நினச்சேன். இன்றைக்கி மாதிரி டிமேட் அக்கௌண்ட்லாம் கிடையாது. அந்த ஷேர் சர்டிஃபிகேட்லாம் நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு போயிருக்கு. Book closer time, Harshad Mehta scam அவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் பேங்க்கில் இருந்தவங்களாம் விலகிட்டு ஷேருக்கு வந்தாங்க. அந்த ஸ்கேம், அந்த ஹர்ஷத் மேத்தா ஸ்கேமில் பயங்கரமாக ப்ரைஸ் அடி. எல்லாரும் எடுத்த ஒரே எக்ஸிட் முடிவு வந்து சூசைடு. அதான் ஈஸியான எக்ஸிட்டு. மான மரியாதையோட போனால் செத்து போயிடணும். எனக்கும் லாஸு. நான் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சம்பாதிக்க வந்த எனக்கு என்னோட இருபத்தி நாலாவது வயசில் பதினெட்டு லட்ச ரூபா கடன். எங்கள் அப்பா அம்மா என்னை கல்யாணம் பேசுகிறாங்க. நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. ஏன்னா பணம் இருந்தால் நான் சாப்பிட்டு தூங்கலாம், பணம் இல்லாட்டி தண்ணியை குடிச்சிட்டு பட்னியாக இருக்கலாம். என்னை நம்பி ஒரு ஜீவனை பட்னி போடுறதுக்கு எனக்கு வந்து எந்த உரிமையும் கிடையாது. நான் எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லலை, எனக்கு கல்யாணம் வேணான்னு. எங்கள் அப்பா அம்மாலாம் மெட்ராஸில் இருக்காங்க. டேய் எதுக்கு நீ கல்யாணம் வேணாம் சொல்லு அப்படின்னாங்க. இல்லை இல்லை, நான் வந்து தொழில் பண்ணால் கொஞ்சம் லாஸு, எனக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா திருப்பி கேபிட்டலாக கொடுத்தா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், இல்லாட்டி நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன். ஏன் என்னடா லாஸு, எவ்வளோ லாஸுன்னு சொல்லு அப்படின்னாங்க. நான் சொன்ன வாழ்க்கையில் சொன்ன ஒரே பொய்யை தான், ரெண்டு லட்ச ரூபா எனக்கு நட்டம்னு சொன்னேன். எங்கள் அப்பா அம்மா திறந்த வாயை மூணு நாளைக்கு மூடல.
டே நம்மளாம் அடிமைக்கே பிறந்தவனுங்க, வேலையே பார்த்துருவோம், நமக்கு தொழிலெலாம் சுட்டு போட்டாலும் வராது, நீ செத்துக்கிட்டு போயிடாத, பேசாமல் வந்து தொலை, நான் வந்து ஷிஃப்ட்டு சூப்பர்வைசர் வேலையை சேர்த்து விட்டோம், நீ கல்யாணம் பண்ணிக்கன்னாங்க. இல்லை எனக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க, தொலைச்ச இடத்துல நான் தேடுவேன், கடன் அடைக்கக்கூடாது, எனக்கு கேபிட்டலாக கொடுங்கண்ணே. எனக்கு கேபிட்டல் கொடுத்தாங்க. நான் மதுரையில் பிஸ்னஸ் பண்ணுறப்பயே நான் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் கோயம்புத்தூர் போவேன். ஏன்னா எல்லாத்துக்கும் ரா மெட்டீரியல் பர்ச்சேஸு கோயம்புத்தூர் தான். கியர் கட்டிங்கு, கேஸ்டிங்கு, பாக்கி டஃப்லான், நைலான் எது வாங்கினாலும் கோயம்புத்தூர் தான். கல்யாணம் நைன்டீன் நைன்டி ஃபோரில் கல்யாணம். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் பண்ண ஒரே நல்ல முடிவு கோயம்புத்தூருக்கு இடத்த மாற்றினேன். வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னால் எங்கே இருக்குன்றது ரொம்ப முக்கியம், யாரோட இருக்குன்றது அதை விட முக்கியம். நம்மளை சுற்றி இருக்கவனுக்கு பூரா ஆசையே இல்லைன்னா நம்ம மட்டும் எப்படி ஜெயிக்க முடியும்? கோயம்புத்தூருக்கு போனேன், மதுரையை மார்க்கெட்டிங் பிளேஸாக வச்சுக்கிட்டேன். அங்கே தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸை சொன்னேன், என்னை நம்பி யாரும் ப்ராடக்ட் கொடுத்தாலும் அதை நான் மில்லுக்கு சப்ளை பண்ணுறேன், பேமெண்ட் வந்தோடனே என் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு தர்றேன்னு. நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ப்ராடக்ட் ஆட் பண்ணேன், கெப்பாசிட்டர் வாங்கி விற்றேன், பேரிங் வாங்கி விற்றேன், ட்ராலிஸ் வாங்கி விற்றேன், ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வாங்கி விற்றேன், என்னுடைய ப்ராடக்ட் பண்ணேன். டிஎன்பிஎல் கரூரில் எனக்கு ஆர்டர் கிடச்சிது. ஏன் கரூர்னா செவன் டேஸில் டிராஃப்ட் பேமெண்ட்டு, மில்லு அறுபது நாளில் செக்கு, அதுவும் கிடச்சிது. அப்போ தான் ஸ்டெர்லைட் மேட்டூர் மால்கோ திறந்தாங்க. ஒரு பெரிய டெண்டர் வந்தது. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டேன், யாரும் இன்வெஸ்ட் பண்ணாலும் நான் அந்த டெண்டர் எடுக்கிறேன், சப்ளை பண்ணுவோம், ப்ராஃபிட்டை ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் பண்ணிக்கலான்னு டெண்டர் எடுத்தோம். நைன்டீன் நைன்ட்டி செவனில் என் கடனை பூரா அடைச்சி ஜீரோக்கு வந்தேன். லைஃப்பில் ஜெயிக்கணும்னால் ஜீரோ ரொம்ப முக்கியம். நெகட்டிவில் இருக்கவனுக்கு எந்த அதிர்ஷ்டமும் வராது. ஜீரோ ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் பசி ஜாஸ்தி, தேடுதல் ஜாஸ்தி, எவ்வளோ பண்ணாலும் பத்தாது, இன்னும் பண்ணணும், இன்னும் பண்ணணும், இன்னும் பண்ணணும்னு நினைப்பேன். அதே மாதிரி தொழில் தேடிக்கிட்டே இருக்கப்ப நைன்டீன் நைன்டி செவனில் தான் நான் LakshmiCeramics ஆரம்பித்தோம். மூணு பேரோட தான் ஆரம்பித்தோம். சின்ன கேபிட்டல் தான். எப்பொழுதுமே ஒரு குவாலிட்டி ப்ராடக்டோடு இருந்தால் தான் நம்மளை வந்து அசோசியேட் இருந்தால் ரொம்ப லாங் போக முடியும். நான் வந்து குஜராத் டைலுக்கு ஹோல்சேல் தான் நான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்தப்ப அன்றைக்கி இந்தியாவில் எது பெஸ்ட்டு பிராண்டுன்னு பார்த்தேன். கஜாரியா தான் நம்பர் ஒன் பிராண்டு. அதுக்கு நான் டீலர்ஷிப் கேட்டேன். அந்த மார்க்கெட்டிங் மேனேஜர்லாம் வந்து பார்த்துட்டு உனக்கெல்லாம் அந்த கல் விற்க தகுதி இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னால் கனவு கண்டவன்லாம் ஜெயிச்சிட முடியாது. அவமானப்படுங்க. அவமானம் வெறியாக மாறணும். வெறிக்கு வசனம் பேசாதீங்க, பாடுபடுங்க. எவ்வளோக்கு அவமானப்படுறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் வளர முடியும். அவமானத்துக்கு எமோஷனலாக சினிமா மாதிரி பக்கம் பக்கமாக வசனம் பேசிடாதீங்க. நம்ம ஊர்லேயும் ஒரு பெரிய கெட்ட பழக்கம் உண்டு. சொன்ன தத்துவத்தை விட்டுருவாங்க, சொன்னவனை பிடிச்சிப்பாங்க. அதாவது ஒரு டைரக்டரு ஸ்கிரிப்ட் ரைட்டர்லாம் சிந்தனையை போட்டு சிட்டிக்கு ரஜினிக்கு பஞ்சு டைலாக் கொடுத்தா ரஜினியை பிடிச்சிக்கிறான், டைலாக் விட்டுறான். காந்தியை பிடிச்சிப்பான், காந்தி சொன்னதை விட்டுருவான். புத்தனை பிடிச்சிப்பான், புத்தன் சொன்னதை விட்டுருவான். நமக்கு தத்துவம் தான் வேணுமே, மனுஷன் தேவையில்லை. எப்போ தத்துவத்தை பிடிச்சி வர்றோமோ, அவங்க மேடம் சொன்ன மாதிரி நானும் ரஜினி ரசிகர் தான். ஏன்னா ஸ்பீடு, அந்த தாட்டு தான் நம்மளை இருக்கணுமே வழியா சிந்தனை தான் நமக்கு வேணும்.
அப்போ வாழ்க்கையில் எனக்கு அவமானம். எங்கள் அப்பா பேங்க்கில் இருந்தார். நான் மேலமாசி இந்தியன் பேங்க்கில் கடன் கேட்டேன், லோன் தரல, பேப்பர் அங்கேயே கிழிச்சு போட்டு வந்தேன். உன்னை நம்பி நான் பிறக்கல போடான்னு. என்ன எனக்கு தெரியும் நான் யாருன்னு, நீ யார் என்ன எடை போடுறதுன்னு. திருப்பி காலம் உருண்டு ஓடுது. அதே எனக்கு தர டீலர்ஷிப் தர மரத்தை கஜாரியா நான் டீலர்ஷிப் எடுக்கிறேன். எந்த கஜாரியா நான் விற்க லாய்க்கில்லைன்னு சொன்னிச்சோ அதே கஜாரியா செராமிக்ஸுக்கு பட கடைசி பத்து வருஷமாக LakshmiCeramics தான் all India number one dealer. உலகத்துக்கு நம்ம யாருன்னு ப்ரூவ் பண்ணாதான் வச்சு கொண்டாடுவான். எந்த பேங்க் கடன் தரலன்னுச்சோ இன்றைக்கி நான் பேங்க்கில் போய் கடன் வாங்கலை, என் டேபிளில் உட்காந்து கையெழுத்து போட்டு கடன் வாங்குறேன், எத்தனை கோடி கேட்டாலும் தர்றான். நம்மளை யாருன்னு ப்ரூவ் பண்ணால் உலகம் வச்சு கொண்டாடும். ஆனால் அது கஷ்டம், அதுக்கு நிறைய போராட்டம் இருக்குது. இழந்தது நமக்கு மட்டும் தெரியும், கிடைச்சது உலகத்துக்கெல்லாம் தெரியும். எதையும் இழக்காமல் எதுவும் கிடைக்காது. அப்போ இலக்க தயாராக இருக்கணும், நம்மளோட இலக்கும் கரெக்டாக இருக்கணும். இந்த இரு இருபத்தி ஏழு வருஷ ஜேர்னி LakshmiCeramics, இருபத்தி ஏழு வருஷ ஜேர்னியில் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பிரான்ச்சு, ஒரு எழுநூறு எம்ப்ளாயி, ஒரு ஐநூறு கோடி டேர்ன் ஓவர். இதுதான் லக்ஷ்மி செராமிக்ஸோட சக்ஸஸ் ஜேர்னி. சரி, என்ன தான் பண்ணாலும் பிக் ட்ரேடர்னு தான் சொல்லுவான், ஒரு ஆண்டர்பிரனர்னு சொல்ல முடியாது. யாரோ செஞ்ச பொருளை நான் விற்கிறேன், அதில் வந்து ஒரு பெரிய இது கிடையாது. எங்களுடைய ஓன் பிராண்ட் ஒன்று கொண்டு வந்தோம், ஹர்ஷா டைல்ஸ்னு கொண்டு வந்தோம். அது இன்றைக்கி ஒரு நூற்றம்பது கோடி பிராண்டு, நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறோம். சானிட்டரி வேரில் ஒரு பிராண்டை லான்ச் பண்ணியிருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் எதை பண்ணாலும் அதை உச்சத்தை தொடுங்க. நம்பர் ஒன்று தான் உலகத்தில் ஞாபகம் இருக்குமே வெளியே, வேறு எதுவுமே யாருக்கும் தெரியாது. எதை வேணால் பண்ணுங்கள், ஆனால் பிடிச்சதை பண்ணுங்கள். பிடிக்காத பண்ணிங்கன்னா நீங்களே குட் பண்ணிடுவீங்க. பிடிச்சதை பண்ணுங்கள், அதில் வந்து நம்பர் ஒன்றை தொடுங்க. அந்த தொழிலுக்கு நீங்கள் லீடராக இருங்க. உங்களுக்கும் உங்கள் நெக்ஸ்ட்டு காம்படிட்டர் கேப்பு மினிமம் மூணு மடங்கு இருக்கணும். கண்ணு கட்டுற தூரத்திலே காம்படிட்டர் இருக்கக்கூடாது. அதுதான் லீடர்ஷிப்பு. நம்மளை தொழிலில் எவன் வேணால் போட்டிக்கு காம்படிட் பண்ணி வரலாம், நம்மளை முழுசாக காப்பி அடிக்கக்கூடாது. நம்ம பண்ணதை பார்த்தாலே அவனுக்கு பயம் இருக்கணும். அந்த அளவுக்கு மிரட்டுற மாதிரி தொழிலை பண்ணும். எந்த தொழில் வேணால் பண்ணுங்கள். இல்லை வேலைக்கு இருக்கீங்களா அதோட உச்சத்தை தொடுங்க. சாதாரணமாக இருந்துடாதீங்க. வெந்ததை தின்றுட்டு விதிப்படி போகிறதுக்கு நம்ம பிறக்கலை. நம்ம ஒரு சாதனையாளன் சாதிக்க முடியும் நம்புங்க. எல்லாரும் அவங்கவுங்க நம்பினா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.